வாங்க வாங்க.
சித்ரா,
இது என்னது பெட்டி படுக்க?
வீட்டுக்காரன் வீட்டை திடீர்னு காலி பண்ண சொல்லிட்டான். வேற வீடு கிடைக்கிற வரைக்கும் நான் இங்கேயே தங்கலான்னு வந்துட்டேன்.
இந்த வீட்லயா?
எஸ், பாக்கி சாமான்லாம் லாரியில வருது.
லாரியா?
சாரி, நான் இங்க தங்குறது உனக்கு அப்செக்ஷன் இருக்காதுன்னு நினைச்சேன்.
எனக்கு என்ன அப்செக்ஷன்?
அதானே அவன் அம்மா கூட பின்னாடி வந்துட்டு இருக்கா.
அவங்க வேற வராங்களா? பரவாயில்ல, அம்மா தானே, சும்மா வரட்டும்.
சித்ரா, நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
என்ன?
எனக்கு இந்த வீட்டுல ஒரு காலி ரூம் ப்ளீஸ் தரணும்.
காலி ரூம் இந்த வீட்ல?
எஸ் எஸ்
ஜஸ்ட் மினிட், இப்போ வந்துடுறேன், ஒரே நிமிஷம்.
ஓ எஸ்.
விமலா, அவ சொல்றது கேட்டியாடி? என்னடி இது, தலையில பெரிய கல்லை தூக்கி போட்டாரு, குடும்பத்தோட இங்க வராராமே. நாளைக்கு எங்க அம்மா ஊர்ல இருந்து வர்றாங்க, என்ன கொன்னுடுவாங்க. இப்ப நான் என்ன பண்றது? ஏண்டி, நான் கொல்ல பக்கமா ஓடி போட்டுமா? நல்லா இருக்கேன், என்ன தனியா விட்டுட்டு போறியா? என்ன
ஒரு சின்ன ஹெல்ப்.
இன்னுமா?
வண்ணா எனக்கு என்ன துணி கொண்டு வரல, இந்த சட்டையெல்லாம் போட்டு ஆபீஸ் போக கூடாது. அதுக்காக நான் வரும்போதே ஒரு புது துணி வாங்கிட்டு வந்தேன். எனக்கு நீ சீக்கிரமா ஒரு சட்டை தைச்சு கொடுத்துறேன்.
சட்டை நான் தைக்கணுமா?
ஆமா, தையக்காரங்கிட்ட போனா எக்கச்சக்கமா கூலி கேட்கறான்.
ஐயோ, அந்த கூலி நானே கொடுத்துறேனே, ப்ளீஸ் அங்கே போய் தச்சுக்கங்களேன்.
அவன் அவசரத்துக்கு சட்டை தைச்சு கொடுப்பானா, அடுத்த தீபாவளி கூட கொடுக்க மாட்டான். ப்ளீஸ் நீ தானே தைச்சு கொடுக்கணும் சித்ரா, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
இது என்ன பண்ணணும்?
என்ன கேக்குறியா? நீ தானே டெய்லர், சீக்கிரமா போய் தைய போ.
ஆமா,
என்ன இது, இன்ச்சு டேப் எடுத்து அளவெடுக்காம கத்திரிக்கோல் எடுத்து கழுத்தை வெட்ட வரியாம்மா?
அளவு எதுக்கு?
அளவு எதுக்கா? என்ன டெய்லர் நீ?
இல்ல, நான் தைக்கிறதுக்கு அளவு எதுக்கு?
ஆஹா, ஐ சி.
உங்களை தான் நான் நல்லா அளந்து வச்சிருக்கேனே. இத பாருங்க, நீங்க போய் பேசாம உட்காருங்க, நான் சட்டை தைச்சு கொண்டு வந்துடுறேன். போங்க ப்ளீஸ்.
என்ன வெட்டிட்டியா?
ஓ, கரெக்டா வெட்டிருக்கேன்.
Very good. அப்போ டென்னிஸ் காலர் வச்சிரு.
இப்போ வெட்டி இருக்கிறத பார்த்தா அதுக்கு தான் வரும் போல்.
எக்ஸலன்ட்.
என்ன இது சுத்தல?
சுத்தலையா? ஐயா, அப்ப மிஷின் ரிப்பேர் போகுது.
ஆமா, இது ரிப்பேர், நாளை தைச்சு தரேனே.
ரிப்பேர் ஒண்ணு இருக்காது, எங்கேயாவது சிக்கிக்கிட்டு இருக்கும். நீ எண்ணெய் போட்டு பாரு பாக்கலாம்.
அப்படியா?
ஐயோ, இது என்னது மிஷினுக்கு என்ன சாணம் பண்ணி வைக்கிற?
ஆமா, எவ்ரி வெள்ளிக்கிழமை எனக்கு வச்சு குளிப்பாட்டுறது உண்டு.
ஐயோ ராமா, எப்படியாவது போட்டோம், சீக்கிரமா சட்டை இறைச்சி கொடு, நேரமாயிடுச்சு.
நீங்க உட்காருங்க போய். கடவுளே,
போட்டா பாக்கலாம்.
போடுங்க.
இதுக்கு என்ன பேரு?
சட்டை.
ஓஹோ, இது என்ன காலர்?
Tennis collar.
கழுதக்காது மாதிரில இருக்கு. ஆமா, இதுல எது முன் பக்கம் எது பின்பக்கம்?
பாக்கெட் எந்த பக்கம் இருக்கு தேடி பாருங்க, அதான் முன் பக்கம்.
ஓஹோ, இங்கதான் இருக்கு. சரிதான், அப்ப அதுதான் முன் பக்கம். ரைட்.
நல்லா இருக்கும்.
கடவுளே.
ஐயோ, இது போட்டோன்னு கிழிச்சிட்டீங்க.
ஆமா, இது என்ன சட்டையா ரவிக்கியா?
இதுதான் லேட்டஸ்ட் ஃபேஷன். ரவிக்கையும் சட்டையும் சேர்த்து தச்சுட்டேன்.
ஐ see. அப்போ பேண்ட் துணி வச்சிருக்கிறேன். இந்த பேண்ட்டையும் கவுனையும் கம்பைன் பண்ண மாதிரி எனக்கு லேட்டஸ்ட் ஃபேஷன்ல ஒரு ட்ரௌசர் தைச்சுக்கிறேன்.
ஓஎஸ். ஐயோ வேண்டாம்.
அம்மா, உங்களுக்கு ஒரு
என்னப்பா?
மணி ஆர்டர்.
யாருக்கு?
டெய்லர் அம்மாவுக்கு.
சித்ரா இங்கதான் இருக்கியா? கைது போட்டு வாங்கிக்க.
சார், இவங்க என்ன சார் டெய்லர் அம்மா? இந்த அம்மா பக்கத்து தெருவுல 12ஆம் நம்பர் வீட்டுல இருக்காங்க சார். ஏமா, அப்பா எல்லாம் சௌக்கியமா?
ஏன் சித்ரா, இதெல்லாம் உண்மைதானே? உள்ள இருக்கிற விமலாமா வெளியே வாங்க, தைரியமா வெளியே வாங்க. மணி ஆர்டர் பாரத்துல கையெழுத்து போட்டு பணத்தை வாங்கிட்டு போ. சித்ரா, எதுக்காக இப்படி எல்லாம் போய் சொன்ன?
என்ன மன்னிச்சிடுங்க. எனக்கு கிடைச்ச அந்த வேலையை உங்களுக்கு விட்டு கொடுத்ததுக்கு நீங்க சம்மதிக்க மாட்டீங்களோன்னு நினைச்சு அப்படி போய் சொன்னேன்.
நீ ஒரு பங்களாவாசின்னு நான் அப்பவே புரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் அதை உன் வாயால வரவாய்க்கணும் தான் இப்படி எல்லாம் செய்யற, தெரிஞ்சுதா?
யாரு?
Good morning sir. Mister Sivanesan வீடு?
இந்த வீடு தான். நான் தான் அந்த சிவனேசன்.
வணக்கம் சார்.
வணக்கம். விஷயம் என்ன?
விஷயம் ஒண்ணுமில்ல. அதாவது என்ன விஷயம்னா, உங்க டாக்டர் இது டாக்டர் இல்ல சார், நான் சும்மா தான் வந்தேன்.
என்னையா அது, காரணம் இல்லாம ஒரு வீட்டுக்குள்ள யாராவது வருவாங்களா? விஷயத்தை சொல்லு.
இல்ல சார், உங்களை பத்தி நான் ரொம்ப கேள்விப்பட்டிருக்கிறேன். உங்களோட இது, அதாவது உங்ககிட்ட என்ன அறிமுகப்படுத்தலான்ட்டு வந்தேன்.
என்னை பத்தி கேள்விப்பட்ட உடனே அறிமுகம் பண்ணிக்கலாம்னு தோணுச்சு பாரு. நீதாயா முதலாளு. உன் பேர் என்ன?
சுரேஷ். சுரேஷ். சுரேஷ்.
ஏப்பா இப்படி கத்துற? பக்கத்துல இருக்கோம், இப்படி உட்காரு.
வீட்டுல யாரும் இல்லைங்களா?
நான் இருக்கனே.
இல்ல, உங்களை தவிர.
என் சம்சாரம் இருக்கா?
அவங்கள தவிர.
என் பையன் ஒருத்தன் இருக்கான், சந்துருன்னு பேரு, பம்பாயில வேலை பார்க்கறான்.
அப்போ வேற வேற யாரும் இல்லைங்களா?
நீ என்ன சென்சஸ் ஆபீசர? என் மக ஒருத்தி இருக்கா, வெளியே போயிருக்கா.
வீட்டுல இல்லை. அப்புறம் வரேன் சார்.
அழுத்தமான ஆளம்மா. கடைசி வரைக்கும் சித்ராவை பார்க்க வந்தேன்னு ஒரு வார்த்தை சொல்லல பாத்தியா மாப்பிள?
அப்போ
ஆமையா, என் மக கெட்டிக்காரி. கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்?
கல்யாணமா?
நாளைக்கே நிச்சயதார்த்தம்.
அம்மா கோயிலுக்கு போயிருக்கிறாங்க.
ஆமா, நீங்க என்ன நிச்சயதார்த்தம் ஆன பிறகு என்கிட்ட சொல்லிக்காம வந்துட்டீங்க. இனிமே நீங்க எங்க போனாலும் வந்தாலும் என்கிட்ட சொல்லித்தான் ஆகணும்.
எம்மாடி, கல்யாணம் ஆற வரைக்கும் கொஞ்சம் என்ன ஃப்ரீயா இருக்க விட.
ஆனா ஒண்ணு முடியாது. நிச்சயதார்த்தம் ஆன நிமிஷத்துல இருந்தே நம்ம ரெண்டு பேரும் தம்பதிகள் ஆயிட்டோம்.
ஓஹோ,
சரி சரி போட்டோம். இன்னைக்கு என்னென்ன செலவு செய்றீங்க?
எதுக்கு எம்மாடி?
கணக்கு எழுதணும்.
நான் யாருக்கும் கணக்கு கொடுத்து பழக்கம் இல்லையே இது வரைக்கும்.
இப்ப என்கிட்ட குடுக்கணுமே. ஏன்னா சிக்கனமா செலவு செய்யல நமக்கு பிடிக்கவே பிடிக்காது. மறந்துட்டேனே, எங்க சந்துரு அண்ணா கிட்ட இருந்து லெட்டர் வந்திருக்கு.
யாரு?
சந்துரு.
நல்ல வேலையா போச்சு. சத்ரு நீ அங்கால வந்து.
என்னது, எங்க சந்துரு அண்ணா உங்க சத்ருவா?
ஐயோ, நான் அப்படியா சொன்னேன்? இந்த உலகத்துல அந்த ரவியை தவிர எனக்கு விரோதிகளே கிடையாது.
இன்னும் அதையே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இத பாருங்களேன், நான் எப்படியாவது அவரையும் உங்களோட சேர்த்து வச்சிடுறேன்.
இந்த ஜென்மத்துல ஒன்னால அது முடியாது சித்ரா.
என்னால முடியுதா இல்லையான்னு பாருங்களேன். எப்பவும் விரோதத்தை மனசுல வச்சுக்கிட்டு இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. அது போட்டோம், எங்க அண்ணாவோட லெட்டர் கொஞ்சம் படிச்சு பாருங்களேன்.
நோ நோ நோ, மத்தவங்க லெட்டரை நான் படிக்கக்கூடாது சித்ரா.
அப்ப நான் உங்களுக்கு மத்தவங்களா? சத்தம் போட்டு படிக்கிறேன், அப்ப என்ன செய்வீங்க? அன்புள்ள சகோதரிக்கு உன் அண்ணா எழுதியது, திருமணம் என்பது ஒரு போர் முரசு என்று என்னை கிண்டல் செய்த நீயும் மணமகள் கோலத்தில் போர்க்கோலம் பூண்டு விட்டாய். மாப்பிள்ளைக்கு என் அனுதாபங்கள்.
எதுக்கு?
நிற்க, மாப்பிள்ளையின் முழு வர்ணனையை நீ ஏன் எழுதவில்லை? 300 பக்கங்கள் பிடிக்குமோ? எனினும் மூன்றே வார்த்தைகளில் கூறலாமே. ஆணழகன், அறிவு செம்மல், பண்பின் உறைவிடம், அப்படித்தானே?
அடேங்கப்பா, என்ன தெரியாமலேயே என்ன இவ்வளவு தூரம் தூக்கி வச்சு எழுதிட்டாரே உங்க அண்ணன்.
அவரை பார்த்தா நீங்களும் அவர்கிட்ட உயிரா இருப்பீங்க.
எது, உங்க அண்ணன் வந்தப்புறம் நீ என்னையே மறந்துடுவே போல் இருக்கு.
இந்த குத்து விளக்கு தீபத்தை மறக்க முடியுமா?